ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அப்படியே சோஃபா மேலே காலை போட்டுக்கிட்டு கையை அந்த பக்கம் தூக்கி போட்டுக்கிட்டு அப்படியே ஒய்யாரமாக பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை. நமக்குன்னு இருந்ததே அந்த மல்லி விஜயோட இதுதான். அதுங்களை வந்து எப்படியோ ஒன்று பிரித்து விட்டாச்சு. இனிமேல் அதுங்க பிரச்சனை இல்லை. அது அந்த பக்கம் போயிடுச்சு, இது இந்த பக்கம் போயிடுச்சு. அதனால் நமக்கு எந்த கவலையும் இல்லை. இதுங்க ரெண்டுங்களும் ஒன்றாந்தாதான் ஏதாச்சும் ஒன்று கிறுக்கு வேலை பண்ணிக்கிட்டு நம்மளை டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறது. இனிமேல் அந்த டென்ஷனே இல்லை, நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டு, ஹே ரஞ்சிதா ஜூஸ் எடுத்துகிட்டு வா, சாப்பாடு எடுத்துகிட்டு வான்னு அப்படியே என்னமோ வேலைக்காரியாக கூப்பிட்டு வர மாதிரி கூப்பிட்டு வருகிறாங்க. அவளும் ஒவ்வொன்றா எடுத்துன்னு வந்து குத்துனுக்குறா. வேறு என்ன பண்ணுறது, இவங்க வீட்டில் வந்து 4 வேளை சோறு தின்றதுக்காக அவள் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் துணிமணி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா செலவையும் பார்த்துக்கிறாள். இதுக்கு நடுவில் ஸ்நாக்ஸ் வேறு 1 மணி நேரத்துக்கு ஒரு டைமு. அதுக்கெல்லாம் வேறு என்ன பண்ணுறது, இவளை சொல்கிறதெல்லாம் செஞ்சாதான் நமக்கு சாப்பாடுக்கு சாப்பாடும் கிடைக்கும், துணிமணிக்கு துணிமணியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு அமைதியாக உட்காந்துட்ருக்கா. அதுக்கப்புறமா இந்த ரஞ்சிதா வந்து யாரோ நம்ம வீட்டுக்கு வெளியே வந்திருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யார் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளியே பாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா அங்கே வந்தது போலீஸு. ஐயோ ராஜிமா போலீஸ் வந்திருக்காங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, என்னது போலீஸா, போலீஸ் எதுக்காக வந்திருக்காங்க, நீ என்ன உளர்ற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு கேட்க, இல்லை ராஜிமா எனக்கு என்னன்னே தெரியல, அவங்க வந்திருக்காங்க வந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரி இரு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரின்றது எழுந்து அப்படியே மெதுவாக வரா. அதுக்குள்ளே அந்த அன்னபூர்ணியமாக வந்திருக்காங்க. அடைச்சி இவ தான் போலீஸ் அவனுக்கு, ரஞ்சிதா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உனக்கு கண்ணு தெரியாமல் போய்கிட்டே இருக்கா, எதனால உனக்கு கண்ணு தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவ இப்போ சொன்னது உண்மைதான். முன்னாடி போலீஸ் தான் வந்துட்டுருக்காங்க, கூடவே அந்த நாகும் வந்துட்டுருக்கா. அடப்பாவீங்களா, என்னது இது, இதுங்கெல்லாம் ஒன்றா வந்துட்டுருக்குங்களே, இதுங்கெல்லாம் ஒன்றா வந்துச்சிங்கனாலே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையோட தான் வரீங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ரெண்டு பேரும் பேசுறதுக்குள்ள அவங்க கட கட கடன்னு உள்ளே வந்துடுறாங்க. இங்கே யார் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்ததும் கேட்க, என்னாச்சு எதுக்காக கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, உடனே உங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், நீங்கள் வந்து பண்ண கேவலமான வேலைனால ஒரு குடும்பமே பிரிஞ்சு கிடக்கு, அதுவும் இல்லாமல் வெண்பா வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கா, மல்லி இல்லைன்ற ஏக்கத்தில் அழுது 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 கண்ணெல்லாம் உள்ளா சொருகி மயங்கி விழுந்து அவள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, அதனால் அவளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களை சும்மா விட மாட்டோம், அதுக்காக மல்லிங்கிறவங்க வந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னது மல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளா, அவள் எப்படி கொடுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததே, அதை வந்து இவங்க ரேஸ் பண்ண சொன்னதுனால இவங்க கூட வந்திருக்கோம், மல்லி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாங்க, ராஜேஸ்வரி சொன்னதான் எல்லாத்தையும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நீயா வந்துட்டா நல்லது, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை அடிச்சு இழுத்துன்னு போகிற வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த சிரமம் வேண்டாம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்துட்டு பின்னாடியே கிளம்புறாங்க. அப்பாடா இனிமே இந்த சொத்து பத்து எல்லாத்துக்கும் அதிபதி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவுக்கு ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை இப்போதைக்கு காட்டினோம்னா அதுக்கப்புறம் நமக்கு விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி நினைச்சிடுவான்னு சொல்லிட்டு ஐயோ ராஜிமா, நீங்கள் இல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியலையோன்னு விட்டா பாருங்க ஒரு டுபாக்கூர் அட்வைஸு. ஐயோ அவ டுபாக்கூரை பார்க்கறதுக்கு அந்த ராஜேஸ்வரி ஜெயிலுக்கே போயிடலாம், அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிங்கிறா. சரி சரி வேற என்ன பண்ணுறது, அவளால் முடிஞ்சதை பண்ணிட்டா, சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரஞ்சி நீ எதுக்கும் கவலைப்படாத ரஞ்சி, நான் வந்து சீக்கிரம் வெளியே வந்துடுவேன், நீ போய் நம்ம வக்கீலை பாரு, அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓஹோ, உன்னை நான் ஜாமீனில் வெளியே எடுத்துருவேன்னு நினைக்கிறியா ராஜேஸ்வரி? கண்டிப்பாக நான் உன்னை வெளியே எடுக்க மாட்டேன், கவலையே படாத, நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வந்துட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்படாதீங்க ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஒரு பேச்சு, உள்ள ஒரு நினப்பு. பரவாயில்லையே ரஞ்சி, நீ கூட பொழைச்சிக்குவ, ஏன்னா டபுள் கேம் ஆடுறது எப்படின்றத நல்லா கற்று வச்சிருக்க இல்லையா, கண்டிப்பாக நீ பொழைச்சிக்குவ. நீ இந்த மாதிரி ஒரு கேவலமான எண்ணத்தோடு இருக்க வரையும் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கவலையே படாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை நம்ம பாராட்டி விட்டாலும் இன்னொரு பக்கம் மல்லி இருந்துக்கிட்டு வெண்பா பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு வெண்பாக்கு எதுவும் ஆகக்கூடாது, வெண்பா என்னாச்சுன்னு சொல்லிட்டு வெண்பாவை கண்ணும் கருத்துமாக உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. வெண்பாக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கணும், இனிமேல் அவள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்கவே கூடாது, யார் யார் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேச்சை கேட்டுட்டு நம்ம வாழ்க்கையை நம்மளே சீரழிச்சிக்க கூடாது, நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாதுன்றதை நம்ம தான் முடிவு பண்ணுமே தவிர அதை விட்டுட்டு மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோன்னா கடைசி வரையும் நம்ம வாழ்க்கையில் எந்த நல்லதுமே நடக்காது. உங்களை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டா எல்லாரோட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு பதிவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட யார் யாரை பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.